விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்துப்போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்துப்போனதையும் எண்ணாதிருந்தான்.
அப்போ இப்ப ரெண்டு பேருக்கும் செத்து போச்சு. இது வசனத்துல இருக்கு, தெளிவா இருக்கு. ஆனா வசனம் சொல்லுது அவன் அதை எண்ணாதிருந்தான். ஏன் எண்ணாதிருந்தான்? செத்து போன ஒரு சரீரம் அப்படின்னா என்னன்னா செல்ஸ் எல்லாம் செத்து போச்சு. செத்து போன சரீரத்திலிருந்து ஒரு உயிர் உண்டாகுமா? செத்து போன சரீரத்திலிருந்து ஒரு உயிர் உண்டாகுமா அப்படின்னு கேட்டா, இப்போ அடுத்த வசனம் சொல்லுது அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்க, அந்த வசனம் சொல்லுது அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. எந்த விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை? எனக்கு குழந்தை பிறக்க சான்ஸே இல்ல, என் மனைவிக்கு குழந்தை பிறக்க சான்ஸே இல்ல, ஏன்னா ரெண்டும் செத்து போச்சு. செத்து போச்சுன்னா என்னாச்சு? அடக்கம் பண்ண காலம், அவ்வளவுதான், பினிஷ்ட், ஓவர். ஆனால் எனக்கு ஒண்ணு தெரியும், என் சரீரத்துக்குள் உயிரை உண்டாக்கக்கூடியதான வல்லமை இல்லை, அவள் சரீரத்துக்கு உயிரை உண்டாக்கக்கூடிய வல்லமை இல்லை, ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு உயிரை உண்டாக்கக்கூடிய வல்லமை உண்டு. அவன் அதை விசுவாசித்தான். ஏன்னு சொன்னா அந்த வார்த்தைக்குள்ள ஜீவன் உண்டு. எந்த இப்ப பாருங்க, ஆண்டவர் ஆறாவது நாள்ல எல்லாத்தையும் படைக்கிறார். எல்லாத்தையும் படைச்சு அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்கினார். மனுஷனுக்கு ஜீவ சுவாசத்தை ஊதினார். இப்ப என்ன ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமுக்கும் இந்த முதல் வாரம் ஆண்டவர் கிரியேட் பண்ணார்ல ஏழு நாள்ல, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? ஆண்டவர் ஒரு நாளில் ஒரு ஆதாமையும் ஒரு ஏவாளையும் உண்டாக்கி ஜீவன் உண்டாக்கினார். அன்னைக்கு ஒருத்தனை தான் படைச்சார், ஆதாமை தான் படைச்சார். ஏவாளை அப்புறம் பிரிச்சு எடுத்தாரு, ஆதாமை படைத்தார். ஒரு நாள்ல ஒரு ஆதாமை அவர் ஜீவன் உண்டாக்கினார். இப்ப என்ன, அதே வார்த்தை தான் கர்த்தர் வார்த்தையில தான் உண்டாக்கினார். அதே வார்த்தை ஜீவன் வந்தது சுவாசத்தை ஊதுனதுனால. அதே கர்த்தர் ஒரு வருஷத்துல ஒரு உயிரை உண்டாக்க போறார். முடியுமா? முடியாது. ஒரு நாள்ல ஒரு ஆதாம ஒரு உயிரை உண்டாக்கின ஆண்டவரால ஒரு வருஷத்துல ஒரு உயிரை உண்டாக்க முடியுமா? முடியாதா? முடியும். ஆபிரகாம் அதை விசுவாசி. அவ்வளவுதான். ஒரு நாளில் அவருடைய வார்த்தைக்கு ஒரு உயிரை கொண்டு வருவதற்கு வல்லமை இருக்குமானால் ஒரு வருஷத்தில் ஒரு ஒரு உயிரை கொண்டு வருவதற்கு கர்த்தருக்கு வல்லமை உண்டு. அவன் அதை விசுவாசித்தான். பல நேரங்கள்ல நாம நினைக்கிறது என்னன்னா, ஜீவன் இருந்தா அதை கர்த்தர் எது வேணா செய்வார், அதை இருந்தா கர்த்தர் மல்டிப்ளை பண்ணுவார். ஒரு அப்பம் இருந்தா கர்த்தர் என்ன செய்வாரு? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருந்தா அதை கர்த்தர் மல்டிப்ளை பண்ணுவார். ஏழு அப்பம் சிறு மீன் இருந்தா மல்டிப்ளை பண்ணுவார். ஏதாவது ஒரு சோர்ஸ் வேணும் இல்லைங்களா? சோர்ஸ் இருந்தா கர்த்தர் செய்வார். இதான் நாம சொல்றது. கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய வார்த்தைக்கு மல்டிப்ளை பண்றது மட்டும் இல்ல, சோர்ஸையே உண்டாக்குற வல்லமை உண்டு. இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். நீ இருந்தாதான் அது பெருசாகும் நம்புவேன். கர்த்தர் சொல்றாரு, நான் இல்லாததையே கொண்டு வருவேன், அதை நீ விசுவாசிக்கணும். அதுதான் ஜீவன் உண்டாக்குவது. இதுதான் ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு இல்லாத ஒரு பிரச்சனை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் இல்லாதவைகளிலிருந்து இருக்கிறத உண்டாக்குறத நம்ம நம்ப மாட்டோம். ஏன்னு சொன்னா இது ஒரு வகையான அவிசுவாசம். என்ன அவிசுவாசம்? ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை கர்த்தர் எனக்கு என்ன பண்ணி கொடுப்பாரு? ஆசீர்வதிச்சு கொடுப்பாரு. அதை கர்த்தர் எனக்கு மல்டிப்ளை பண்ணி கொடுப்பாரு. அதை கர்த்தர் எனக்கு இதுவும் ஒரு வகையில் கண்டு விசுவாசிக்கிறது. இது ஒரு வகையில் என்னது? கண்டு விசுவாசிக்கிறது, பார்த்து விசுவாசிக்கிறது. இப்ப நான் அஞ்சு அப்பத்தை பார்த்துட்டேன். இப்ப வந்து சீஷர்கள் சொல்றாங்க, எதுவுமே இல்லைங்க, இவங்களை அனுப்பி விட்டுங்க. ஏன் கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. கர்த்தர் கேட்கிறாரு, என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்கு, அதை எடுத்துட்டு வா. இப்போ சீஷர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருந்தா கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு? ஆ மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவாரு. ஒரு நாள் வருது, ஏழு அப்பம் சிறு மீன்கள், கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு? அதை சரி மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவாரு. ஆனா அப்பமே கிடைக்காத வனாந்தரத்துல என்ன பண்றது?
அப்பம் இருந்தாதான் மல்டிப்ளை பண்ணுவார். இது நம்ம அறிவுக்கு இருக்கு, ஏன்னா ஏற்கனவே நடந்திருக்கு, பார்த்திருக்கிறோம். இது விசுவாசம் இல்ல, நம்பிக்கை. விசுவாசம் என்ன தெரியுமா? இப்ப அப்பமே இல்லாத ஆண்டவர் நினைச்சா இந்த வனாந்தரத்துல அப்பத்தையே உண்டு பண்ணி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இதை நீங்க விசுவாசிக்கணும். இதை எப்ப விசுவாசிப்பீங்க தெரியுமா? மறுநாள் காலையில எழுந்திரிச்சு வெளியே போங்க, வனாந்தரத்துல மன்னா வந்து விழுந்திருக்கும். மன்னா மல்டிப்ளை ஆகல, மன்னா ப்ரொடியூஸ் கிரியேட் ஆயிருக்கு, புதுசா வந்திருக்குது. முன்னாடி நாள் மன்னா மொத்தம் உருகி போயிடும், வெயில் ஏற ஏற கிளீன் ஆயிரும் பாளையம். சாயங்காலத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணும் இருக்காது, ஒண்ணு கூட கிடைக்காது. ஆனா மறுநாள் காலையில ஏச்சு பாத்தீங்கன்னா புது மண்ணா அங்க இருக்கும். மன்னா மல்டிப்ளை ஆகல, புதுசா வந்திருக்குது. இதுதான் விசுவாசம். உனக்கு ஆண்டவர் செய்ய போற காரியம் ஏதோ ஒன்றிலிருந்து கொண்டு வருவார். நாம நிறைய பேர் அதை நினைச்சிட்டு இருக்கோம், ஏதாவது ஒண்ணு இருந்தா பரவாயில்ல. நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டியே இருந்தாலும் கொண்டு வருவாரு, இல்லாம இருந்தாலும் கொண்டு வருவார். இருந்து கொண்டு வருவார்னு விசுவாசிக்கிறது பலவீனமான விசுவாசம். இல்லாத போது விசுவாசிக்கிறது பலமான விசுவாசம். அதனால வசனம் சொல்றது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை, விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. உன் வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் இல்லாமல் போயிற்று, ஜீரோ. பல நேரத்துல கர்த்தர் ஜீரோ ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுவார், கை எம்டி ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுவாரு. அது எம்டி ஆனாதான் கர்த்தர் நிரப்புவாரு. நீங்க என்ன சொல்வீங்கன்னா, எம்டி ஆகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் ஒன்னே ஒண்ணு இருக்கு, இப்ப கர்த்தர் என்ன ஆசீர்வச்சிருவாரு, கடைசியா இருக்கு, இனியோட ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி நாள், இன்னைக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வச்சிருவாரு அப்படின்னு சொல்வீங்க. கர்த்தர் சொல்வாரு, இன்னையோட முடிஞ்சு, இது வரைக்கும் உனக்கு விசுவாசம் இருந்திருக்கு, எப்போ இன்னை வரைக்கும் கர்த்தர் தருவாருன்ற விசுவாசம். அந்த டேட்டு தாண்டும் போது இதுக்கு மேல பிரயோஜனம், இதுக்கு மேல பிரயோஜனம் இல்லை, இனி கர்த்தர் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. அங்க போனா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செஞ்சு, அங்க போனா ஒரு அற்புதம் நடந்திருக்கும், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். பீஸ் கட்டுறதை ஒண்ணு நமக்காக அவன் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருப்பான், இல்ல நம்ம பீஸை வேற எவனாவது கட்டியிருப்பான், இல்ல நம்ம போகும்போது ஒரு பிரச்சனையும் இல்லாம பீஸ் அவன் வாங்கிப்பாங்க. ஏதோ ஒண்ணு கர்த்தர் செய்வார். இல்லாத உன் விசுவாசத்தை கர்த்தர் மாத்தி அமைப்பார். ஏன்னா நீ ஒரு தடவை பார்த்துட்டு பாருங்க, அதுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, செய்ய மாட்டாரு. அப்ப உனக்கு விசுவாசம் வராது, நம்பிக்கை வந்துடும். கண்மலையே ஒரு தடவை அடிச்சாச்சு, அடிச்சா என்ன வரும்? தண்ணி வரும். இப்ப அடுத்த நாள் கர்த்தர் சொல்றாரு, கண்மலையை பார்த்து பேசு. இப்ப இவருக்கு பேசினா எப்படி? பேசாம அடிச்சிருவோம். ஏன் அடிச்சாதான் தண்ணி வரும்னு எனக்கு தெரியுமே. அடிச்சா தண்ணி வரும் என்பது நம்பிக்கை. முதல் தடவை அடிச்சா தண்ணி வந்துச்சு பாருங்க, அதுக்கு பேர் தான் விசுவாசம். கண்மலையை அடிச்சா எப்படிங்க தண்ணி வரும்? கண்மலையை போர் போட்டா தான் தண்ணி வரும். மலைக்குள்ள ஏதாவது போரை போட்டு தண்ணியில எடுக்கணும், அடிச்சா எப்படி வரும்? ஆண்டவர் சார் நீ அடியேன். இப்ப அவன் விசுவாசத்தோட போய் அடிக்கிறான், அடிச்சா தண்ணி வந்துருச்சு. இப்ப செகண்ட் டைம் அடின்னு சொன்னா அதுக்கு பேர் விசுவாசம் இல்லை. செகண்ட் டைம் அதையே சொன்னா அதுக்கு பேர் நம்பிக்கை. இப்ப ஆண்டவர் வேற ஒண்ணு செய்யறாரு, நீ போய் பாரு, பார்த்துட்டு பேசு, என்ன சொல்ற, தண்ணி கொடுக்க சொல்லு. அடிச்சாலாவது லாஜிக் இருக்கு. ஏன் கொஞ்சம் வேகமா அடிச்சோம்னா கொஞ்சம் விரிசல் விடும், அதுல இருந்து என்ன வரும்? தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஊத்தி கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேசினா எப்படி வரும்? விசுவாசம். விசுவாசம் அவிசுவாசம் வந்துருச்சு. ஆண்டவர் ஒரு தடவை செஞ்சதை இன்னொரு தடவை செய்வார்னு எதிர்பார்க்காதீங்க. நமக்கு ஒரு தடவை நடந்துருச்சுன்னா அடுத்த நம்பிக்கை யார் மேல வந்துடும்? ஆமா, எலியாவுக்கு காக்கா வந்த உடனே அடுத்த நாள் எலியா என்ன பண்ணிருப்பாரு?
அவ்வளவுதான். கர்த்தரை நோக்கி கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற எலியா காக்காக்கு முன்பாக நின்று எலியா ஆயிருவாரு. ஏழு மணிக்கெல்லாம் காக்கா வரணுமே, இன்னும் வரக்கானுமே, காக்கா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வந்தோடனே நாளைக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க நீங்க, செவன்னா செவன் தேர்ட்டியா அப்படின்னு. நம்ம இது இயல்பு, மனித இயல்பு. நமக்கு ஒரு உதவி செய்தால் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தால் நாம் காக்காவை பார்க்க தொடங்கி விடுவோம். கர்த்தர் சொல்றாரு, நேத்து காக்கா வந்துச்சா, இன்னைக்கு காக்கா வராது, என்னாச்சு, கேரி தாட்டங்கரை தண்ணி வத்தி போயிடும், இன்னைக்கு வேற ஆள் சாரி பார்த்துட்டு போ, அங்க போயிரு, அங்க போய் நல்லா இருக்குது, ஓ பரவாயில்ல மூன்றரை வருஷம் சூப்பரா இருக்கு, இங்கே தங்கிடலாமா, இல்ல இல்ல உன்ன கொல்ல போறாங்க, நீச்சு வனாந்தரத்துக்கு போயிரு. சரி அங்க போனா தூதன் சாப்பாடு கொடுக்குறான், இது அதை விட பெட்டரா இருக்குது. எது அங்கேயாவது மாவு பிசைஞ்சு எல்லாம் செய்யணும், இங்க அப்படி இல்ல, எல்லாம் ரெடியான அடை வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, இனிமேட்டு தூதன் கூட கொடுத்துருவா, நீங்க டெய்லி வருவீங்களா, நீ ஏஞ்சி ஓடு, ஒரு நாள் தான் சாப்பாடு, அடுத்து கிளம்பு கிளம்பு ரெடி ஓடு. அப்ப நான் என்ன பண்றது, நீ ஓடு, அங்க வேற ஏதாவது இருக்கும் போ. இதுக்கு பேர் தான் விசுவாசம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழியில கர்த்தர் உன்னை சந்திப்பார். அப்ப உனக்கு தெரியணும், போன முறை நடந்தது இந்த முறை நடக்கும் என்றால் அதுக்கு பேர் நம்பிக்கை. போன முறையை விட இன்னும் வித்தியாசமா, இன்னும் மகிமையா, இன்னும் உயர்வாய் கர்த்தர் வேறொரு விதத்தில் இன்னைக்கு என்னை சந்திப்பார். அதுதான் விசுவாசம். இப்ப ஆபிரகாமை பொறுத்த வரைக்கும் என்ன, எழுபத்தஞ்சு வயசுல ஆண்டவர் சொன்னாரு, என்னால விசுவாசிக்க முடிஞ்சிச்சு. எண்பத்தி ஆறு வயசுல இஸ்மவேல் பிறக்க முடிஞ்சான், எனக்கு ஒரு பலன் இருந்துச்சு. ஆனா தொண்ணூத்தி ஒன்பதுல கண்டிப்பா என்னால முடியாது, எனக்கு பலன் இல்லை, என் சரீரம் செத்து விட்டது, நான் செத்தாலும் பரவாயில்ல, என் மனைவி செத்து போச்சு, ரெண்டும் முடிஞ்சிச்சு. இப்ப என் விசுவாசம் என் சரீரத்தின் மேல அல்ல, ஆனால் எனக்கு ஒரு விசுவாசம் இருக்கு. எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, அந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை உண்டு, அது உருவாக்குகிற வார்த்தை, கிரியை செய்கிற வார்த்தை, ஜீவனை கொடுக்கிற வார்த்தை. அந்த வார்த்தை தான் இன்னும் ஜீவனோடு கூட உனக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கு. எது செத்து போச்சு, எது முடிஞ்சு போச்சு, எது இல்ல, எல்லாம் க்ளோஸ். எப்பவுமே எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்தது ஒண்ணு, நான் அடிக்கடி சொல்லுவேன், கர்த்தருடைய பாதையில நடத்துற பாதையில எண்டுங்கிறது கிடையவே கிடையாது. There is no end. ஏன்னா அவர் எட்டர்னல் காட். எட்டர்னல்னா நித்திய கடவுள். நித்தியத்துக்கு என்ன கிடையாது? முடிவு கிடையாது. நித்தியம்னாலே முடிவில்லாத, இன்ஃபினிட்டி, முடிவில்லாததுன்னு அர்த்தம். There is no end but there is bend. ஒரு பெண்டு இருக்கும், பார்க்கும்போது நமக்கு எண்டு மாதிரி தெரியும், அவ்வளவுதான் முடிஞ்சு, ஓவர், இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, எல்லாம் க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிற இடத்துல ஒரு பெண்டு ஒண்ணு இருக்கும். அது இங்க இருந்து பார்த்தா என்ன செய்யாது தெரியாது. சில நேரத்துல சில ரோடுக்குள்ள போயிருவீங்க, இங்க இருந்து பார்த்தா முட்டுச்சந்த மாதிரி இருக்கும், ஆனா கூகுள் மட்டும் காட்டிக்கிட்டே போகும், முன்னாடி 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 போகும். என்னடா போக சொல்றதுன்னு பார்த்தா கடைசியா ஒரு லெஃப்ட் ஒண்ணு போகும், அதுல போலான்னு சொல்றோம். இந்த மாதிரி ஆண்டவர் நமக்கு நிறைய லெஃப்ட் ரைட் வச்சிருக்காரு. ஆனா நம்ம பார்வை எண்டை தான் பார்க்கணும். முடிஞ்சு போச்சு, செத்து போச்சு. ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைக்கு உருவாக்குற வல்லமை உண்டு, ஜீவன் கொடுக்கிற வல்லமை உண்டு, அதை விசுவாசின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதை நம்பு, இல்லாதவைகளை நான் உருவாக்கி தருவேன். நீ நினைச்சிட்டு இருக்கிற இருக்கிறத மல்டிப்ளை பண்ணுவேன்னு, இதை ஆசீர்வதிப்பேன், இதை பெருக பண்ணுவேன், இதன் மூலமா கர்த்தர் செய்வாரு, இதை எடுத்து பயன்படுத்துவாரு அப்படின்னு நீ நினைக்கிற. கர்த்தர் சொல்றாரு, உங்ககிட்ட சில செத்தது இருக்குது, உன்னால தூர போடப்பட்டது இருக்குது, இது இது எனக்கு பிரயோஜனப்படாதுன்னு இருக்குது. அந்த பிரயோஜனப்படாததை எடுத்து நான் உனக்கு ஜீவனை கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதுதான் கர்த்தர் சொல்றது. ஏழு பேர் ஈசாயின் வீட்டில் பிரயோஜனம் உள்ளவர்கள். ஈசாயின் பார்வையிலே பிரயோஜனம் இல்லாத ஒருத்தன் வனாந்தரத்தில் இருக்கிறார். அவன்லாம் ஒரு மனுஷனாங்க, அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். ராஜாவாகிறதுக்கு அவனுக்கு என்ன கிடையாது, எந்த தகுதியும் கிடையாதுங்க. இது ஈசாய் சொன்னா பரவாயில்ல, சாமுவேல் நினைக்கிறார்.
ஈசாயோட முதல் பையனை பார்த்த உடனே எழுந்திருத்து அபிஷேகம் பண்ண சாமுவேல் எழுந்துச்சு போய் அபிஷேகம் பண்ண போறாரு. கர்த்தர் சொல்றாரு, உடம்ப பார்க்காத, ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறான், நல்லா ராஜா மாதிரி இருக்கான் பையன். இல்ல அவன் இல்ல, உட்காரு கீழே, நீ முகத்தை பார்க்கிறாய், நானும் இருதயத்தை பார்க்கிறேன், கீழே உட்காந்துரு. பார்க்கறதுக்கு தான் பையன் ராஜா மாதிரி இருக்கிறான், பையன் லைக் பண்ண மாட்டான், நீ கீழே உட்காந்துரு. எல்லாத்தையும் முடிச்சாச்சு. கடைசியா வேற யாராவது இருக்காங்களா? ஒரே ஒருத்தன் ஆடு மேய்ச்சிருக்கான், அவனை வர சொல்லு. யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஒரு டிஃபால்ட்டா தெரிய வேண்டிய ஒரு விஷயம். எட்டு பசங்க, ஏழு பேர் கர்த்தர் ராஜா இல்லைன்ட்டாரு. அப்ப கடைசியா யாரா தான் இருக்கணும்? எட்டாவது பையன் தானே இருக்கணும். அவ்வளவுதானே விஷயம். மூணு மூடி போட்டிருக்கான், இதுல எது உள்ள காசு இருக்குதுன்னு கேட்கறான். ரெண்டு மூடியை திறந்தாச்சு, காசு இல்ல. அப்ப மூணாவது மூடிக்குள்ள என்ன இருக்கணும்? காசு இருக்கணும். ஆப்வியஸ்லி இது நமக்கு தெரியும், சாதாரண விஷயம். எட்டு பசங்க ஏழு பேர் இல்லைன்ட்டார் ஆண்டவர். அப்ப கண்டிப்பா தாவீது வரும்போது அவன் தான் யாரா இருக்கணும். ஆனா சாமுவேல் உட்காந்தே இருக்காரு. அவன் வரதை பாக்குறாரு, பையன் நல்லா சவுப்பா இருக்கான், அழகா இருக்கான், சாமிங்கா இருக்கான். ஆனா ராஜா இவனா, சின்ன பையனா இருக்கானே, பார்க்க நல்ல குழந்தை மாதிரி, அமுல் பேபி மாதிரி இருக்காரு. இவன் யாருக்கும் இவன் இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, எழுந்து அபிஷேகம். அந்த வசனம் அழகா இருக்கும், எழுந்து அபிஷேகம். அப்படின்னா என்ன, இவர் என்ன பண்ணிருக்காரு? இவருக்கு நம்பிக்கையே இல்லை, இவனா இந்த பயலா? ஆண்டவர் சொல்றாரு, அவன் தான். நீங்க எல்லாம் எவனை உதாசீனப்படுத்துறீங்களோ, எவன் பிரயோஜனம் இல்லை நீங்களோ, எவனால லாக்கிப்படாதீங்க, ஏன் தீர்க்கதரிசி கூட இவனான்னு யோசிச்சீங்களோ, அவன் தான் ராஜா, அவனை தான் நீ அபிஷேகம் பண்ணு. கர்த்தருடைய வார்த்தை அவனை ராஜாவா மாத்திச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தாவீதினுடைய வல்லமை ராஜாவாக மாறல, அந்த அபிஷேகம் கர்த்தருடைய வார்த்தை அவனை ராஜாவாய் மாத்தும். ஏன்னா அந்த வார்த்தைக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. என்னைக்கு ராஜான்னு கர்த்தர் சொல்லிட்டாரோ அன்னையிலிருந்து ஆவியானவர் ஒரு அபிஷேகத்தை அவன் மேல வச்சிருவார். என்னைக்கு உன்னை ஊழியக்காரன் சொல்லிட்டாரோ அன்னையிலிருந்து உன் மேல ஒரு ஊழியக்கார அபிஷேகத்தை வச்சிருவார். அந்த அபிஷேகம் நம்ம மேல இருக்கிறது நமக்கு தெரியாது. அந்த அபிஷேகத்துக்குன்னு சில வேலைகள் இருக்கு, சில கிரியைகள் நடப்பிக்கும், சில காரியங்களை செய்யும். அது பாட்டு உள்ள செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது பாட்டு என்ன செய்யும்? செஞ்சுட்டே இருக்கும். அந்த தேவன் தான் உனக்கு எனக்கு வார்த்தை கொடுத்தார். அவர் சொல்லியிருக்கிறாரு, உனக்குள் நான் சொல்ற வார்த்தை விசுவாசம் மட்டுமே. என்ன உங்களுக்கு அதுல குறைஞ்சு போச்சு? எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்த போது எனக்கு ஒண்ணுதான் சொல்லி கொடுத்தாரு. செய்வாரு, நெருப்புல தூக்கி போடுவாரு, ஒண்ணு காப்பாத்துவாரு, இல்லைன்னா சாவடிப்பாரு. காப்பாத்தினா தோத்துறோம், சாவடிச்சா மேல போகும். ரெண்டும் ஒண்ணுதான், இந்த ஒண்ணுதான். தண்ணி மேல நடந்தா அற்புதம், நடக்காட்டி மூழ்கிட்டா பரதீசு, பரலோகத்துக்கு போயிடும், அங்க அந்த அந்த பக்கம் போயிடும். இதுவும் ஆசீர்வாதம் தான், அதுவும் ஆசீர்வாதம் தான். இருந்தாலும் ஆசீர்வாதம், போனாலும் ஆசீர்வாதம். நமக்கு என்ன நஷ்டம் இல்லை இருக்கு? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தைரியமா நம்பு. செத்து போனதுல இருந்து உயிரை கொண்டு வரக்கூடிய வார்த்தை உண்டு. அந்த தேவன் சொல்றாரு மோசே கிட்ட, நான் சொல்றேன் போய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லு. அவர்களை அவனுக்கு ஜீவனை உண்டாக்கி வெளியே நான் கொண்டு வந்த ஒரு பையனை சாராள் கர்ப்பத்துல இருந்து அதே மாதிரி பார்வோன் கைக்கு ஒன்று விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருவேன் சொல்லு. அல்லேலூயா. அந்த தேவன் இன்னைக்கு நமக்கும் சொல்றார், வெளியே கொண்டு வருவார், வெளியே வருவார். இடங்கள்ல நீ செத்து போன நிலைமையில இருக்கிறீங்கன்னா அந்த நிச்சயம். ரெண்டாவது, ஈசாக்கின் தேவன் என்பதற்கான என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது வசன வாசகம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான்.
நல்லா கவனிங்க. ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த வசனம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா ஈசாக்கு விதைச்ச நிலம் இருக்குல்ல, ஈசாக்கு விதைச்ச நிலம் இது சபிக்கப்பட்டது.
இது என்ன நிலம்? சபிக்கப்பட்ட நிலம். ஏன்னா பூமியே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? சபிச்சுட்டு. ஆபிரகாம் காலத்துல ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். அதுல முள்ளு வரும், குறுக்கு வரும், எல்லாம் வரும். முள்ளும் குறுக்கும் உனக்கு அது பிறப்பிக்கும். சபிக்கப்பட்ட பூமி. ரெண்டாவது, ஈசாக்கு விதைக்கிற காலம் இருக்குல்ல, இது என்ன காலம் தெரியுமா? இருபத்தி ஆறு ஒண்ணு வாசிங்க.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
பின்னும் ஒரு பஞ்சம். அப்ப என்ன காலம் அது? பஞ்சத்தின் காலம், சபிக்கப்பட்ட பூமி. கர்த்தர் சொல்றார் ஈசாக்க, நீ விதை விதை. ஆண்டவரே இது சாபம், பூமி என்னது? சாபம். சரி, சாபத்தின் பூமியில இப்ப காலம் என்ன காலம்? பஞ்ச காலம். Extreme negative, extreme negative. சபிக்கப்பட்ட பூமியில் பஞ்ச காலத்தில் விதை விதைச்சா முப்பது வரும் அறுபது வருமா தெரியாது. ஆனா வராம கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா பைபிள் சொல்லுது எவ்வளவு வந்துச்சு? நூறு வந்துச்சு. அதோட அர்த்தம் என்னன்னா, அவன் விதைச்ச விதையில ஒண்ணு கூட வீணா போல, ஒண்ணு கூட வீணா போகல. பொதுவா இப்ப கூட எப்பேற்பட்ட கை தேர்ந்த விவசாயி விதைச்சாலும் கொஞ்சமாவது என்ன ஆகும்? வேஸ்டேஜ். எந்த எந்த தொழில் எடுத்துக்கோங்க, எந்த தொழில் எடுத்துக்கோங்க, ஒரு டெய்லர் துணி தைச்சாருன்னா அந்த துணி என்ன ஆகும்? வேஸ்ட் ஆகும். தங்கம் கோல்டு கோல்டு செஞ்சாலும் அதுல என்ன இருக்குது? சேதாரம் ஒண்ணு இருக்கு. ஒரு மரத்தை கொண்டு வந்து நீங்க கட்டில கட்டில செஞ்சீங்கன்னா கொஞ்சம் என்ன ஆகும்? வேஸ்ட் இல்லாம செய்யவே முடியாது. அது யார் செஞ்சாலும் முடியாது. ஆனால் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன். அதோட அர்த்தம் என்னன்னா, அவன் விதைச்ச விதையில ஒண்ணு கூட வீணா போல, not even a single one, ஒண்ணு கூட வீணா போல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் விதைச்ச விதைக்கும் சரி, இவன் விதைச்ச நிலத்துக்கும் சரி, இவன் விதைச்ச காலத்துக்கும் சரி, இவனுக்கு கிடைச்ச பலனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவனுக்கு கிடைச்ச பலன் நூறு மடங்கு. அதுக்கு அந்த லேண்டும் ஒத்துழைக்காது, இந்த காலமும் ஒத்துழைக்காது, இந்த விதையும் ஒத்துழைக்காது. ஏன்னா ப்ரொசீஜர் படி கொஞ்சமாவது என்ன ஆகணும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் இவனுக்கு விதை வந்ததுன்னா கர்த்தருடைய வார்த்தையில தான் அவன் விதைச்சானே, அவன் எல்லாருடைய டேலண்ட் எல்லாம் விதைக்கல. இன்னைக்கு நிறைய பேர் இங்க தான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். நம்மளை சுத்தி எல்லாம் நெகட்டிவ், விளைக்காது முளைக்காதுன்னு சொல்லியாச்சு. ஆண்டவர் நம்ம முடிவெடுக்கிறோம், இந்த இடம் வேண்டாம் வேற இடம், இந்த மினிஸ்ட்ரி வேண்டாம் வேற மினிஸ்ட்ரி, இந்த இடத்துல செய்ய வேண்டாம் வேற இடத்துல போய் செய்ய, இந்த பிசினஸ் வேண்டாம். யார் எப்படி அவங்க சொன்னது எல்லாமே கரெக்டா கூட இருக்கட்டுங்க, நான் இப்ப கூட சொல்றேன், சரி அவங்க சொன்னது எல்லாமே சரியாவே இருக்கட்டும். என்ன விதைக்க சொல்லுற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இதை எல்லாத்தையும் மாத்தி எதிரா சக்சஸ் கொடுக்கிற ஆண்டவர் அவரு. நீ சொல்லு பஞ்சத்துல விதைக்காதன்னு உலகமே சொல்லும், நான் விதைப்பேன். ஏன்? என்ன விதைக்க சொன்ன ஒருத்தர் இருக்கிறார். இந்த ஊழியத்துக்கு வரும்போது எத்தனை பேர் ஊழியத்துக்கு வர வேணாம்னு சொன்னாங்க தெரியுமா உங்களுக்கு? இதே ஊழியத்துக்கு நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு அஞ்சு பேர் என்ன வர வேணாம். இன்னும் இன்னும் உண்மையை சொன்னோம்னா நான் ஊழியத்துக்கு வந்ததுல யாருக்குமே இஷ்டம் கிடையாது. எங்க வீட்டார்ல ரெண்டே பேருக்கு தான் இஷ்டம். ஒண்ணு எங்க அம்மா, இன்னொன்னு என் ஃப்ரெண்டு, என் ஆண்டோட நடத்துற ஃப்ரெண்டு. ரெண்டே பேர் தான் நான் ஊழியத்துக்கு வந்ததை என்கரேஜ் பண்ணாங்க.
அவங்க ரெண்டு பேரும் தான் என் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் எங்க அம்மா மூணு பேர் தான் என்கரேஜ் பண்ணாங்க. வேற யாரும் என்கரேஜ் பண்ணாங்க? அது பஞ்சம், இங்க போகாத, அதை செய்யாத, இதை பண்ணாத, இது பிராக்டிகல். நீங்க பிராக்டிகலி யோசிச்சு பாருங்க. நீ பிராக்டிகலி யோசி, நான் ஸ்பிரிச்சுவலி யோசிக்கிறேன். பிராக்டிகலுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் என்டையர்லி டிஃபரெண்ட். பிராக்டிகல் வேறு, ஸ்பிரிச்சுவாலிட்டி. பிராக்டிகல் என்பது நேச்சுரல், இயற்கையா நடக்கிறதுக்கு பேரு பிராக்டிகல். இயற்கையை மீறி நடக்கிறது பேர் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. கன்னிக்கு குழந்தை பிறக்காது என்பது பிராக்டிகல், பிறக்கும் என்பது ஸ்பிரிச்சுவாலிட்டி. தண்ணி மேல நடக்க முடியாது என்பது பிராக்டிகல், நடக்க முடியும் என்பது ஸ்பிரிச்சுவாலிட்டி. செங்கடலுக்கு நடுவில் பிளக்காது என்பது பிராக்டிகல், அதுக்கு நடுவுல நடக்க முடியும் என்பது ஸ்பிரிச்சுவாலிட்டி. செத்தவன் உயிரோட வரமாட்டான் என்பது பிராக்டிகல், செத்தவன் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு உயிரோட வருவான் என்பது ஸ்பிரிச்சுவாலிட்டி. கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார். நீ அவர் வார்த்தையை நம்பி வித வித. கர்த்தர் சொல்றதா அவர் சொன்ன உன் நம்பிக்கை கர்த்தருடைய வார்த்தை மேல இருக்கட்டும், உன் இன்வெஸ்ட்மெண்ட் மேல இருக்கக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணு, ஆனா உன்னோட இன்வெஸ்ட்மெண்ட் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். எதை செஞ்சாலும் நீ இன்வெஸ்ட் பண்ணி பாரு, ஒரு பர்சன்ட் நஷ்டம் இல்லாமல் கர்த்தர் திருப்பி தருவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தர் திருப்பி தருவார். ஏன்? உன் நம்பிக்கை அவர் மேல இருக்கணும். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் தேவனை நம்பினவர்கள் எதனால் ஆசீர்வதிக்கப்பட்டார்? அவங்க டேலண்டா? டேலண்டை நம்ம எத்தனையோ பேர் காணாம போயிட்டான். யோசிச்சு பாருங்க. டேலண்டை நம்ம எத்தனை மியூசிஷியன்ஸ், டேலண்டை நம்ம எத்தனை பேர், எத்தனை பேருடைய பாடல்கள், எத்தனை பேருடைய மியூசிக் காணாம போயிடுச்சு. எத்தனை ராஜாக்கள் ராஜகுமாரத்திகள் காணாம போயிட்டாங்க. ஆனால் கர்த்தரை நம்பி பாடினவங்க, கர்த்தருக்காக பாடினவங்க பாட்டு இன்னைக்கும் ஜீவனோடு கூட சபைகளிலே பாடப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் கழிச்சு பணத்துக்காக பாடுறவங்க பாட்டு காணாம போயிடும், புகழுக்காக பாடுறவங்க பாட்டு காணாம போயிடும். கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு பாடுறான் பாத்தீங்கன்னா அந்த பாட்டு தலைமுறை தலைமுறை தலைமுறையாய் நிற்கும். ஊழியமா அப்படித்தான். நீ உன்னோட ஊழியத்தை ஒன்ன நம்பி, உன் டேலண்ட்டை நம்பி, உங்ககிட்ட இருக்கக்கூடியதான ஏதோ ஒண்ணு நம்பி நீ நடத்தினா அந்த ஊழியம் உன்னோடு கூட முடிஞ்சு போயிடும். கர்த்தர் மேல நம்பி நடத்துனீங்கன்னா அந்த ஊழியம் தலைமுறை தலைமுறையா நடக்கும். அடுத்த தலைமுறைக்கு உனக்கு ஆள் இல்லைனாலும் கர்த்தர் அதை தொடர்ந்து நடத்துவார். நிறைய பேர் இன்னைக்கு நம்பிக்கை கர்த்தருடைய வார்த்தையின் மேல இல்ல. ஈசாக்கு கிட்ட ஏன் ஆண்டவர் சொன்னார்? ஈசாக்கு பஞ்ச காலத்துல இருந்தான், ஈசாக்கு விதை விதைக்க முடியாத சூழலில் இருந்தான், சபிக்கப்பட்ட இடத்துல இருந்தான். அதுல நான் ஜீவனை உண்டாக்கி அவனை ஆசீர்வதிச்சேன். அந்த ஆண்டவர் சொல்றேன்னு மோசே கிட்ட சொன்னேன். அந்த ஆண்டவர் சொல்றேன்னு போய் சொல்லு, இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தரை பார்க்கிலும் ஆசீர்வாதமாய் வெளியே வருவாங்கன்னு போய் சொல்லுங்க. வசனம் சொல்லுது, வெளியே வரும்போது இஸ்ரவேலர்கள் எகிப்தர்கள் என்ன பண்ணாங்களா? கொள்ளையிட்டார்கள். எப்படிப்பட்ட கொள்ளையிட்டார்கள் தெரியுமா? ஆசாரிப்பு கூடாரத்தை கற்ற அளவுக்கு கொள்ளையிட்டார்கள். ஒவ்வொரு கூடாரமும் நிரம்பி இருந்துச்சு. ஏன்? அடிமைத்தனத்துல இவ்வளவு ஆசீர்வாதம் வருமா? பார்வோன் செங்கலே கொடுக்க மாட்டேன்னு சொன்னவன் ஒரு நாள் ராத்திரியில சொல்றான், என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போ. கொடுக்க மாட்டேன்னு எவன் சொன்னாலும் அவன் வாயாலேயே குடுன்னு கர்த்தர் சொல்ல வைப்பார். எவன் உன் உயர்வுக்கு தடையா இருக்கிறானோ அவன் வாயாலேயே கர்த்தர் உன் உயர்வை கட்டளையிடுவார். யார் உனக்கு சைன் பண்ண முடியாம உனக்கு வர வேண்டியதை தடை பண்றானோ அவன் கையாலேயே கர்த்தர் சைன் போட வைப்பார். அது கர்த்தரால் முடியும். ஒரு நாள் பார்வோன் சொன்னான், ஐயோ இவனுக்கெல்லாம் செங்கல் கூட கொடுக்காத, வைக்கோல் கூட கொடுக்காத, போய் வைக்கோல் எடுத்து செங்கல் இவனே செங்கல் செய்ய சொல்லு. அப்படியா சொல்ற பார்வோன்? நல்லா யோசிச்சு சொல்லு. என் ஜனங்களை பார்த்து அப்படியா சொல்றேன்? ஆமா, ரைட், ஓகே. சில நேரத்துல கொஞ்சம் கடினமாய் நடத்துகிற மேலதிகாரி, கொஞ்சம் கடினமாய் நடத்தக்கூடிய அந்த மேல உட்கார்ந்து இருக்கிறவங்க, சக ஆட்கள், இவங்கெல்லாம் உன்னை கடினமா நடத்தி உனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இதுக்கு மேல இந்த ஆள் அவ்வளவுதாங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஆள் மேல உட்காந்துட்டு உயிரை வாங்குறாங்க, வாங்கட்டும், அவன் உயிரை வாங்க தான் முடியும், ஆனா உயிரை கத்த கொடுக்க மாட்டான் அவங்க கையில. பல நேரத்துல ஆண்டவர் சொல்லி கொடுத்துருக்காரு, விசுவாசிகள், ஊழியக்காரர்கள், ஆவிக்குரிய பிள்ளைகள் இருக்குல்ல, செத்து செத்து பிழைக்கும், சாக.
அது கண்டிப்பா என்ன செய்யும்? செத்து செத்து பிழைக்கும். அதான் ஊழியம். அது வந்து போராட்டத்துக்கு மத்தியில போயிட்டு போயிட்டு வரும். ஆனா கர்த்தர் சாக விட மாட்டார். ஆனா அந்த உயிரை வாங்குறான்ல அவங்க தான் முடிச்சு. விரோதமா எழுப்புறவங்க, கொடுக்க மாட்டேங்கிறவன், உன் சொத்தை எடுத்துட்டு போனவன், உன்னை ஏமாத்துனவன், அத்தனை பேரையும் அவங்க கையாலேயே திருப்பி கொடுக்க வைப்பாரு. நீ பொறுமையா இருந்தா போதும். அந்த தேவன் தான் சொல்லி அனுப்புறார் மோசே கிட்ட, நீ போய் சொல்லு, நான் அவர்களை கடைசி யாக்கோபு போனா ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்துட்டான். வந்த பிறகு பார்த்தா இதே அம்மா சொல்லுது, பேசாம கிளம்பி நீ சீரியால எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிரு. ஏன் உங்க அண்ணன் கொல்ல தேடுறான், நான் சும்மா தானே இருந்தேன், நீ தானே போய் ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வான்னு. இப்ப நைட்டோட நைட்டா கிளம்ப சொல்ற, நைட்டோட நைட்டா போ, இந்த துணிமணி அதெல்லாம் எடுக்காத, கோலும் கையுமா போ, அடுத்த அரை மணி நேரத்துல என்ன நடக்கும் தெரியுது, இது நமக்கு தேவையா அப்படின்னு அன்னைக்கு யாக்கோபு ஆசீர்வாதம் கூட கூட சம்பளத்தை குறைக்கிறான், போனஸ் குறைக்கிறான், இஎஃப் இஎஸ்ஐ கிடையாதுங்கிறான், பிஎஃப் இல்லைங்கிறான், எதுவுமே இல்லை, அப்ரைசல் இல்லைங்கிறான். என்னடா நல்லா தானடா இருக்கு போயிட்டு இருக்கு, ஏன்டா என்ன மட்டும் பண்றீங்க? டீம் லீடர் நம்மள மட்டும் தான் எதிர்ப்பான், ஏனே தெரியாது. மோசமானவனுக்குலாம் நல்லா கொடுத்துருவான். நம்ம சோத்திரம் சோத்திரம்னா நம்மகிட்ட டென்ஷன் ஆகுறான். லாபான் லாபான் முகத்தை பாக்குறான் யாக்கோபு, ஏன்னா இருந்தாலும் இவ்வளவு டென்ஷனா இருக்கிறான் இன்னைக்கு. ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றான், அவன் எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கான், அவன் ஓடி போமா ஊரு விட்டு கேட்கறான். அவன் நிலைமையை பாரு. அதனால இருபது வருஷம் வேலை செஞ்சதுக்கு மாமனார் வீட்டுல இருந்து நிறைய பையன் இந்த விவரம் தெரியாம மாமியார் வீட்டுல உட்காந்துருக்கான். நீயா புறப்பட்டு வந்துட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா நைட்டோட நைட்டா கிளம்புற காலம் ஒண்ணு வரும். நைட்டோட நைட்டா கிளம்பிட்டா பாரு. ஏன்னா அங்க பயம், லாபான பார்த்தா பயம். எனக்கு இந்த அங்க இருந்து வரான், வந்தா ஏசாவை பார்த்தா அவன் லைஃப் ஃபுல்லா பயம் தாங்க. ஏசா கிட்ட வந்து பிரச்சனை சால்வ் ஆச்சுன்னு வந்தா சிமியோனு லேவியும் போய் ஒரு ஊரையை கொண்டு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டான். அவன் சொல்றான், அவன் திருப்பி வந்து அடிச்சா நான் ஏமாத்துறோம், ஏன்டா இப்படி பண்ணி, அதுக்கு பயம். திருப்பி அதுக்கப்புறம் பென்யமீன் காணாம போயிட்டான். அவன் சொல்றான், நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்கு. யோசேப்பு காணாம போயிட்டான். இப்படி அவன் லைஃப் ஃபுல்லா பிரச்சனை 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 பிரச்சனை. யாக்கோபு மாதிரி லைஃப்ல பிரச்சனையை சந்திச்சவன் இருக்கவே முடியாதுங்க. ஒரு இடத்துல கூட ஆபிரகாம் போய் அழகா உட்காந்துட்டார், கூடாரத்துல போய் மம்ரே சமபூமியில சாய்வா உட்காந்துட்டார், பீஸ்ஃபுல்லா உட்காந்துட்டார். யாக்கோபை பொறுத்த பாத்தீங்கன்னா அவன் லைஃப்ல நான் வந்து ஒரு சிலரை தான் அப்படி பார்த்திருக்கிறேன். நம்ம கண்ணுக்கு முன்னாடி சில அம்மாக்கள் சில தகப்பன்கள் வேலை செய்யறத அவங்க அந்த அவங்களாம் ஒரு இருபது வயசு பதினெட்டு வயசுல வேலை செய்வாங்க பாருங்க. அறுபது எழுபது வயசு வரைக்கும் என்ன செய்வாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் தான் தெரியாது பாவம். அவன் அது அவங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரே வார்த்தையில, அவன் தலையெழுத்துன்றுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பாவம் வீட்டு வேலைக்கு போனா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ரெண்டு வீடு மூணு வீடு வேலை செஞ்சு பிள்ளைங்களெல்லாம் காப்பாத்தி, சரி பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க படிக்க வச்சுட்டோம், இனிமேட்டு இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நிம்மதியா உட்காரலாம் அந்த அம்மா நினைக்கும். மருமக வந்து அவ வீட்டு வேலையை பார்க்க சொல்லும் நினைக்கும். ஏன் என் தலையில இப்படி போட்டிருக்கீங்க, ஏன் என் நிலைமை இப்படி? சிலர்லாம் அவன் லைஃப்ல கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கும். ஒரு சிலர்லாம் ஒரு பத்து வருஷம் வேலை செய்வான், அதுக்கப்புறம் நிம்மதியா உட்காந்துருவான். இருபது வருஷம் வேலை செய்வான், உட்காந்துருவான். ஏன் ஒரு சிலர் ஐம்பத்தெட்டு அறுபது வயசுல நிம்மதியா உட்காந்துடுறாங்க, ரிட்டையர் ஆகி ஒரு வீடை கட்டி ஒரு பேங்க்ல ஒரு பிஎஃப் போட்டு வட்டியை வாங்கிட்டு உட்காந்துறாங்க. ஒரு சிலர் சாகுற வரைக்கும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். அவன் சொல்லி மாடாது, சும்மா ஈஸியா நம்ம பாக்குறவங்க சொல்லிடலாம், அவர் பாவங்க வாழ்நாள்லாம் கஷ்டப்படுறாரு. வாழ்நாள்னா என்ன, நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு அவ்வளவு கஷ்டம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. யாக்கோபை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும், வாலிப பிராயத்துல ஓட ஆரம்பிச்சவன் முதுமை வரைக்கும் ஓடுறான் எகிப்துக்கு, இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுட்டே இருக்கான், நிம்மதியா கிடையாது. ஆனா இத்தனைக்கு நடுவுல அவனை வாழ வச்சது எது தெரியும்? ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தருடைய வசனத்து மேல நம்பிக்கை. இப்ப பாருங்க, லாபானுக்கு பயந்து ஓடுறான், ஏசாவுக்கு பயந்து ஓடுறான். இந்த ராத்திரியில கர்த்தர் சொல்றாரு, உன்னை நான் இங்க மீண்டும் திரும்பி வரப்போறேன். இந்த வாக்கு தத்தம் ஆமா, அந்த உபத்திரவத்து நேரத்துல கர்த்தர் உனக்கு கொடுத்த வார்த்தை தான் உன்னை காப்பாற்றும். கண்டிப்பா உன்னை அந்த வார்த்தை உன்னை ஆறுதல் படுத்தும்.